Hello friends, Tamil செய்திகளை தெரிஞ்சுக்க Tamil Spicy சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கஜா புயலால் பெரும் சேதமடைஞ்ச திருவாரூர் நாகை மாவட்டத்தை எடப்பாடி பழனிசாமி போய் மேற்பார்வையிட்டிருக்காங்க. ஃபர்ஸ்ட் நாகை மாவட்டத்துக்கு போய் மேற்பார்வையிட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் திருவாரூர் பகுதியில் போய் ஆய்வு நடத்தியிருக்காங்க. அங்கே வந்து பாதிக்கப்பட்ட மக்கள் கிட்ட எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இங்கே வந்து சீரமைப்பு பணிகளை வந்து தொடங்கியிருக்கோம், கூடிய சீக்கிரமே வந்து சரி பண்ணிடுவோம். அதே மாதிரி குடிசை வீடுகள்லாம் ரொம்பவே பாதிப்படைஞ்சிருக்கு. புயலுக்கு முன்னாடியே அதிமுக அமைச்சர்கள் நிறைய முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளும் ஏற்பாடுகளும் பண்ணி வச்சிருந்தோம். ஆனால் இந்த புயல் வந்து இவ்வளோ பெரிய சேதத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை. ஸோ வீடுகளை இழந்தவங்களுக்கும் பாதிக்கப்பட்ட மக்களுக்கும் வந்து உரிய நிவாரணத் தொகை கொடுக்கப்படும். வீடுகளை இழந்த மக்களுக்கு வந்து ஒரு லட்சம் கான்கிரீட் வீடுகள் வந்து கட்டித்தரப்படும் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி அதிரடியாக வந்து தெரிவிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் திருவாரூர் பகுதியை சேர்ந்த மக்களுக்கு வேலை வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கறதாவும் வந்து சொல்லியிருக்காங்க. இது வந்து நல்ல விஷயம்தான். இருந்தாலும் இப்ப திருவாரூர்ல இடைத்தேர்தல் தேதியை வந்து அறிவிச்சிருக்காங்க. அதுவும் திமுகவுக்கு அங்க அதிக செல்வாக்கு இருக்கு. திமுகவோட கோட்டை அப்படிங்கிறது திருவாரூர் தான் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இப்படி இருக்கப்ப கரெக்டா தேர்தல் சமயத்துல எடப்பாடி பழனிசாமி திருவாரூர் பகுதியில போய் அங்க இருக்க பகுதி மக்கள்கிட்ட அவங்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகளை செஞ்சு தரதா வந்து வாக்குறுதி கொடுத்திருக்காங்க. எடப்பாடி சொன்ன மாதிரியே அவங்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகளை செஞ்சாங்க அப்படின்னா கண்டிப்பா வந்து தேர்தலில் வந்து திருவாரூரை சேர்ந்த மக்கள் வந்து அதிமுகவுக்கு ஓட்டு போடுறதுக்கும் வந்து அதிக வாய்ப்புகள் இருக்கு. இந்த விஷயம் வந்து திமுகவுக்கும் பின்னடைவா அமையலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.